இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். வாளோடென் வன்கண்ணார் அல்லார்க்கு நூலோடென் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. வாளோடென் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலோடென் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. ஒரு வாள், அந்த வாள் வந்து கோழையின் கையில் இருக்கிறனால எந்த ஒரு பயனும் தராது. அதே போல தான் பல நூல்கள் கற்றிருந்தாலும் நுண்ணவை அறிஞர்கள் கூடியுள்ள அவையை பார்த்து பயப்படுறவங்களுக்கு அந்த நூல் கற்றதன் பயனே இருக்காது அப்படின்றார். எனவே அன்புக்குரிய மாணவர்களே, நம்ம பிறந்த பிறப்பே வந்து பிறருக்கு பயன் தரதான், இல்லை ஏதாச்சும் ஒரு தருணத்தில் பயன் தரதான். எப்படி கோழைகள் கிட்ட இருக்க வாள் வந்து யாருக்கும் எதுக்கும் பயன்படாதோ அதே போல் அவையை பார்த்து அஞ்சுறவங்களோட நூற்திறன் வந்து பயன்படாது. எனவே அன்புக்குரிய மாணவர்களே, நாம் கற்ற நூல் வந்து பயன் தரணும் அப்படின்னா நாம் அவை அஞ்சாமல் சிறப்பாக நம்ம கற்ற கருத்தை வெளிப்படுத்தணும். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.